நமஸ்காரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு சேமிப்பு உயரணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முதல் பரிகாரம், ஜனவரி மாதம் பிறக்குது இல்லையா, இந்த மாதம் பிறக்கிறதே வந்து புதன்கிழமை பிறக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது பூராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. அதனால் பாசி பெயரால் ஆன பாயசத்தை வந்து நீங்கள் செஞ்சு அதை வந்து மகாலட்சுமிக்கு படைக்கணும். மகாலட்சுமினா உங்கள் வீட்டுக்கு பக்கம், உங்கள் வீட்லேயே நீங்கள் அதை படைக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அம்பாளுக்கு அதை படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். இந்த மாதிரி தானம் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வருஷம் முடிஞ்சோடனே உங்களுடைய இன்கம் என்ன, உங்களுடைய சேவிங்ஸ் என்ன அப்படிங்கிறத எழுதி பார்த்து வச்சுருங்க. அடுத்த வருஷம் இதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து உங்களுடைய சேமிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் உங்களுக்கு புதனுடைய மந்திரத்தையும் பெருமாளுடைய மந்திரத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க.